இன எழுத்துக்கள். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்குமிடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இனவெழுத்துக்கள் எனப்படும். மெய்யெழுத்துக்களின் இன எழுத்துக்கள். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். உயிர் எழுத்துக்களின் இன எழுத்துக்கள். மெய் எழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் உண்டு. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். ஐக்கு ஈயும் அவ்வுக்கு ஊவும் இன எழுத்தாக உள்ளது. சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. ஆனால் அளபெடையில் மட்டும் உயிரெழுத்துக்கள் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்துடன் சேர்ந்து வரும். தூம், ஓதல். தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை.